ஆகஸ்ட் 15 தூய கன்னிமரியாவின் விண்ணேற்பு. இயேசு கிறிஸ்து விண்ணகம் சென்றதை ஆண்டவராக இயேசு வானங்களின் உச்சிக்கு ஏறிச் சென்றார் என்று திருச்சபையின் வழிபாடுகளில் குறிக்கப்படுகிறது. அதே வேளையில் அன்னை கன்னிமரியா விண்ணகம் சென்றதை இறைவனின் அன்னையாகிய கன்னிமரியா விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் வழியாக இரண்டிற்குமான வேறுபாடுகளையும் திருச்சபை தெளிவுபடுத்தி இருக்கிறது. அவர் இறந்து விண்ணேற்பு அடைந்தாரா அல்லது இறக்காமலேயே விண்ணகம் மகிமை எடுத்துச் செல்லப்பட்டாரா என்பது இன்று வரை கருத்து வேற்றுமைகள் கொண்ட கேள்வியாகவே இருக்கிறது. இப்பெருவிழா கீழே திருச்சபையில் 4ஆம் நூற்றாண்டிலிருந்தே டார்மிஷன் என்ற பெயரில் கொண்டாடப்பட்டுள்ளது. டார்மிஷன் என்றால் அன்னை ஆண்டவரில் துயில் கொள்கிறார் என்று பொருள். இந்த விழாதான் அவர்கள் அன்னைக்கு எடுக்கும் முதல் விழாவாக இருந்தது. இவ்விழாவின் பாரம்பரியத்தை குறிப்பிடும் புனித யோவான் டமாசின் இயேசுவை பெற்றெடுக்கும் போது கன்னிமைக்கு பழுதின்றி இறைவன் காத்தருளினார். அப்படிப்பட்டவர்களின் உடல் இறப்பிற்கு பிறகு அழிந்துவிடக் கூடாது என்பது சரியானதே. படைத்தவரை குழந்தை வடிவில் தம் உடலில் தாங்கிக் கொண்டவர் உடலோடு கூட இறைவனின் வீட்டில் இடம் பெறுவதும் சரியானதே. சிலுவையில் தொங்கிய தம் திருமகனை உற்று நோக்கியவாறு கல்வாரி மலை மீது நின்றவர் தம் ஆன்மாவை ஒரு வாள் ஊடுருவ கையளித்தவர் மரியா. அப்படிப்பட்டவர் வான் வீட்டில் வீற்றிருக்கும் தந்தையை இடைவிடாது கண்டுகளிப்பதும் சரியானதே. இறைமகன் உவந்து அளிக்கும் சலுகைகளை இறைவனின் தாய் பெற்று மகிழ்வதும் சரியானதே. ஆண்டவரின் அடிமை என்று வாழ்த்துவதும் முறையே என்று குறிப்பிட்டார். மரியா இறைவனின் மாசற்ற தாய். அவருடைய மண்ணக வாழ்வின் பயணம் முடிந்த போது உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணக மகிமைக்கு எடுத்துச் செல்லப்பட்டார். இதை இறைவனால் வெளிப்படுத்தப்பட்ட விசுவாச கோட்பாடாக நாம் அறிவிக்கின்றோம், பறைசாற்றுகின்றோம் மற்றும் வரையறுக்கின்றோம். இரண்டாம் வத்திகான் சங்க ஏடும் மாசற்ற கன்னி ஆதி பாவக்கரை எதுவுமின்றி பாதுகாக்க பெற்று தம் மண்ணுலக வாழ்வு நிறைவுற்றதும் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகம் ஆட்சிக்கு எடுத்துச் செல்ல பெற்றார் என்றும் குறிப்பிடுகிறது. இறைவனின் திருச்சட்டத்திற்கு திறந்த மனதுடன் செவிமடுத்து அவர் வழியில் நடந்தால் நாமும் அவர் திருமுன் அமர முடியும் என்பது அன்னை நமக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய பாடமாக இருக்கிறது.